அப்போ பொய்யை நம்ப வைத்து சமாதானத்தை திருடுகிறான், சந்தோஷத்தை திருடுகிறான், இளைப்பாறுதலை திருடுகிறான். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எதிலிருந்து விடுதலையாக்கும்? பிசாசனுடைய சொந்த பொய்யிலிருந்து உங்களை விடுதலையாக்குவது. ஆஃப்டர் 2 மில்லியன், ஜஸ்ட் 2 பிசாசனுடைய பொய்யை நம்பாம தேவனுடைய மெய்யை நம்பினார்கள். பிரச்சனை என்னன்னா, தேவன் திறந்து வைத்திருக்கிற கதவு நம்ம கண்களுக்கு தெரியல. சத்தியத்தை சரியாக அறிந்து சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கையை துவங்கி இருக்கிற எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் கோடா கோடியாய் பெருகத்தக்கதாக இந்த நாட்களிலே தேவனுடைய ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்களாலே ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ முடியாது. இயல்பாகவே நீங்கள் ஒரு பெரிய சாதனையாளனாக, இயல்பாகவே நீங்கள் ஒரு பெரிய சாதனையாளியாக மாறிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலே 54வது அவருடைய அனந்த ஞானம் என்கிற தலைப்பிலே பிசாசின் சொந்த பொய்கள், இதுதான் இந்த நாளுடைய தலைப்பு. அல்லது பொய்க்கு பிதா. இந்த நாளில் உங்களுக்கு தேவன் ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருளுவார். எனவே பிசாசினுடைய தந்திரங்களுக்கு நீங்கள் தப்பித்துக் கொள்ளுவீர்கள். பாருங்கள், what is the purpose of Jesus Christ? இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே எதற்காக வெளிப்பட்டார் என்று அவருடைய வாயிலிருந்தே கேட்போமா? அவர் என்ன சொல்வார் தெரியுமா? யோவான் 10:10, அதைத்தான் ஆண்டவர் சொல்வார். யோவான் எழுதுகிற சுவிசேஷம் 10வது அதிகாரம் 10வது வசனத்தின் பின்பகுதியிலே 10b of book of John's Gospel chapter 10, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். ரொம்ப முக்கியம் பாருங்க, திரும்ப வாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்து தான் எதற்காக இந்த பூமிக்கு வந்தேன் என்று சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்னா, நானோ அவருடைய தம்முடைய பிள்ளைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். அதனுடைய நிறைவு என்ன வந்தது? இயேசு கிறிஸ்து தான் இந்த பூமிக்கு வந்த அந்த நோக்கத்தை சொல்லுகிறார். இது சிலுவையிலே நிறைவேற்றி விட்டபடியினாலே எபிரேயர் நிருப ஆக்கியோன் சொல்லுகிறாரு. எபிரேயர் 10:14 அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே நீங்கள் பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். பவுல் கொலோசையர் 2:10 சொல்லுகிறார், அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே அருமையான தேவர்களே நீங்கள் பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். The deal is over.
நீங்கள் பரிசுத்தமாகவோ நீங்கள் பரிபூர்ணப்படவோ இன்னும் ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை. சிலுவையிலே அவர் உங்களை எந்த ஸ்டேட்டஸில் உயர்த்தி வைத்திருக்கிறார் என்கிற அறிவு மட்டும்தான் உங்களுக்கு தேவை. ஏனென்றால் யுத்தம் முடிந்தது. The war is over. ஐயா, தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த உன்னதமான வாழ்க்கை, இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தார்? ஒரு பரிபூரணமான வாழ்க்கையை கொடுக்க வந்தாரே. அதை நீங்கள் உங்களுடைய ஆவி மனுஷனிலே பெற்று இருக்கிறீர்கள். அதற்காக நீங்க போராட வேண்டியதில்லை, அதற்காக நீங்கள் உபவாசிக்க வேண்டியதில்லை. ஒரு பூரணமான வாழ்க்கை, ஒரு வழிந்து ஓடுகிற வாழ்க்கையை அனுபவிக்க நீங்கள் உபவாசம் பண்ண வேண்டாம், தலைகிழவு நிற்க வேண்டாம். சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது அது மேனிஃபெஸ்ட் ஆகிறது. அதைத்தான் பவுல் ரோமர் 12:2 சொல்றாரு. மனம் புதிதாகிறதுனாலே என்ன செய்யுங்க, உங்க வாழ்க்கை மறுரூபமாகும் என்று சொல்லுகிறார். ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. அப்போ the purpose of our Lord Jesus Christ என்னவென்று சொல்லி பார்த்தோம். பிசாசினுடைய வேலை என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து அவருடைய திட்டம் என்ன என்று பார்த்தோம். அது என்ன திட்டம்? நாம் எல்லாரும் எந்த குறையும் இல்லாமல் ஆபிரகாமுடைய செழிப்பை ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். இதற்காக தேவகுமாரன் வெளிப்பட்டார். பிசாசு எதற்கு வந்தான்? அதையும் இயேசு கிறிஸ்து தான் சொல்லுகிறார். அதே யோவான் 10வது அதிகாரம் 10வது வசனத்தின் முன்பகுதி, 10:10a of the book of John's Gospel. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறே ஒன்றுக்கும் வரான். எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாம மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ரைட்? அப்போ எதை திருடுவான்? எதை திருடுவான்? அவரை அறிகிற அறிவை திருடுவான். ரைட்? அப்புறம் என்னது? எப்படி திருடுவான்? பொய்யை சொல்லி திருடுவான். பொய்யை நம்ப வைத்து திருடுவான். ஏன்? எப்படி அவனால பொய்யை நம்ப வைக்க முடியுது? ஜனங்கள் சத்தியத்தை அறியவில்லை. ஒரு உதாரணம் சொல்லும்போது உங்களுக்கு புரிந்து கொள்ளும் பாருங்க. நம்முடைய முதல் பெற்றோர் ஏன் தேவனுக்கு கீழ்ப்படியாமற் போனார்கள் தெரியுமா? இதே பிரச்சனை தான். பொய்யை நம்ப வச்சுட்டான். தேவன் என்ன சொன்னாரு? எங்கள் தேவனுடைய சாயல், தேவனுடைய ரூபம், ஆளுகை எல்லாம் கொடுத்து எங்களை என்னை போலவே படைத்திருக்கிற, என்னை போலதான் நீ இருக்கிறாய் என்று தேவன் ஆதாம் ஏவாளிடத்துல சொல்றாரு. பிசாசு எப்படி பொய்யை நம்ப வச்சுட்டான் பாருங்க. இந்த மரத்தின் கனியை புசித்தால் தேவனை போல மாறுவீர்கள்ங்கிற பொய்யை நம்ப வச்சுட்டான். அவதான் பொய்க்கு பிதா. ரைட்?
அது அவனுடைய சொந்த பொய். நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன் திரும்பவும். அதே யோவான் 8வது அதிகாரம் 44வது வசனத்திலே நம்முடைய இரட்சகராய் இயேசு கிறிஸ்து இந்த பிசாசை குறித்து என்ன சொல்கிறார் பாருங்கள். அங்கே 44 பின்பகுதி, யோவான் 8வது அதிகாரம் 44வது வசனத்தின் பின்பகுதி, அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். ஆகினால்தான் பிசாசின் சொந்த பொய்கள் என்று இந்த செய்திக்கு பேரு. அது என்ன பிசாசு சொந்த பொய்யே? முதல் பெற்றோட சொல்றான் தன்னுடைய சொந்த பொய், நீங்கள் இப்பொழுது தேவனை போல இல்லை. தெளிவாக ஆண்டவர் சொல்றாரு. நம்முடைய சாயல், நம்முடைய ரூபம், அப்புறம் ஆளுக. அப்போ தேவனை போலவே முதல் பெற்றோர்கள் இருந்தார்கள். ஆனால் பிசாசு என்ன சொல்லிட்டான்? நீங்கள் இப்பொழுது தேவனை போல இல்லை என்கிற பொய்யை சக்சஸ்ஃபுல்லாக வந்துட்டா, நம்ப வச்சுட்டான் பாருங்க. அப்போ பொய்யை நம்ப வைத்து சமாதானத்தை திருடுகிறான், சந்தோஷத்தை திருடுகிறான், இளைப்பாறுதலை திருடுகிறான். அநேகர் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை, அந்த குழந்தை பாக்கியத்தை திருடுகிறான். அநேகருக்கு 30 35 வயதுகள் ஆனாலும் திருமணம் நடக்கலை, அதை திருடுகிறான். நன்மையான எல்லாவற்றையும் திருடுவது திருடனுடைய வேலை. அவன் டைரக்டாக உங்கள்கிட்ட மோத மாட்டான். இன்னும் சொல்ல போனால் சத்தியத்தை சரியாக அறிந்தவர்களிடத்துல பிசாசு வரமாட்டான். ஏன்? இவங்க மனக்கண்கள் திறந்து விட்டது. வாழுவோம் வையகத்தையும் வாழ வைப்போம் என்கிற 100 செய்திகளை கேட்டாங்க. பா என்று சொல்லிட்டு உங்கள்கிட்ட சலிட்டு அடிச்சுட்டு போயிடுவான். எஸ், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எதிலிருந்து விடுதலையாக்கும்? பிசாசுனுடைய சொந்த பொய்யிலிருந்து உங்களை விடுதலையாக்குவது சத்தியத்தை அறிகிற அறிவு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களை. இன்னும் எதெல்லாம் திருடுவான்? ஆரோக்கியத்தை திருடுவான். வசனம் என்ன சொல்லுது? குணமானீர்கள் என்று சொல்லுது. பிசாசு என்ன சொல்லுவான்? எல்லாருக்கும் கொரோனா வந்துட்டு உனக்கும் வந்துட்டு. பொய்யனாகிய பிசாசானவனை அடையாளம் கண்டுகொள்ள நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள். அதற்காக எங்கள் செய்திகளை தினந்தோறும் 4 கேளுங்கங்க. இன்னும் நான் பல பிரச்சனையில் இருக்கிறேன், சுகம் இல்லை, ஆரோக்கியம் இல்லை, குடும்பத்தில் சமாதானம் இல்லை, குடி பிரச்சனைலேருந்து வெளியே வரல, என்னுடைய கணவன் இன்னும் குடிக்கிறாரு, தவறான தொடர்புலேருந்து வெளியே வரல, இப்படி நீ 1008 பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அருமையான மகளே, நான் உனக்கு சொல்கிறேன், நீ ரூம் போட்டு கேளு, 100 செய்தியை கேளு, வேற செய்தியை கேட்காத. ஒரு 3 மாதங்களிலே நீ 200 செய்தி ஈஸியாக கேட்டுடலாம்.
வேற செய்தி கேட்கக்கூடாது. நடப்பது என்ன தெரியுமா? சல்யூட் அடிச்சுட்டு போயிடுவோம், பாய். ஏன்? அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த மகளுடைய கண்ணு திறந்துட்டு இனிமே இவளை ஏமாற்ற முடியாது. வஞ்சகன் உங்களை விட்டு ஓடி போவான். ஹalleluya, ஹalleluya. பாருங்கள், இந்த நாளில் இன்றைய 21வது நூற்றாண்டின் சபையும் பிசாசுடைய பொய்க்கு பலிக்கடா ஆயிட்டாங்க. அதுதான் தியானிக்க போறோம். ஏதேன் தோட்டத்தில் பலியானார்கள் நம்முடைய முதல் பெற்றோர். நம்முடைய முற்பிதாக்கள் ஆகிய இஸ்ரவேலர்கள் வனாந்தரத்தில் 99.999% பொய்க்கு பலியாயிட்டாங்க. என்ன பொய்க்கு பலியானாங்க? நாம் வெட்டுக்கிளிகள், அவர்கள் ராட்சதர்கள். ரைட்? நம்ம ரொம்ப பிரயாசப்பட்டு இந்த ராட்சதர்களை ஜெயித்தாதான் கானானுக்குள்ள போக முடியும். பொய் பொய் பொய். ஆண்டவர் என்ன சொன்னாரு? நலமும் விசாலமுமான தேசத்தை உங்களுக்கு கொடுத்துட்டேன், நீங்க அதுக்குள்ள என்டர் பண்ணாலே போதும், அவன் முதுகு காட்டிட்டு ஓடிடுவான். எல்லாவற்றையுமே சொல்லுகிறார். அவருடைய காதுகளில் ஒன்றும் ஜொலிக்கவில்லை, தொனிக்கவில்லை. Except two, Caleb and Joshua. After 2 million, just 2. பிசாசனுடைய பொய்யை நம்பாம தேவனுடைய மெய்யை நம்பினார்கள். அருமையான தேவர்களே, இன்றைய சபை அப்படிதான் பரிதாபமா இருக்குங்க. அநேக பிசாசனுடைய ஏஜெண்டுகள் உலகத்துல களைய விதைக்கிறாங்க. என்னெல்லாம் களைய விதைக்கிறார்கள் என்று சொல்லி நான் உங்களுக்கு வசனத்திலிருந்து தேவனுடைய ஆவியானவர் கற்றுத் தருவாராக. பாருங்கள், முதலாவது பிசாசு சொல்லுகிற பொய் என்ன? தேவன் அங்கே வியாதியை கொடுத்து திருத்துவார், அது அவருடைய சிக்ஷை. எப்பா மோர் தென் 90% இதை நம்பிட்டாங்கங்க. நானும் பெருமை பாராட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா 65 வருஷம் இதைத்தான் நம்பினேன். தைராய்டு, கொலஸ்ட்ரால், இன்னொன்று என்னது டயபெட்டிஸ், 12 வருஷம் மாத்திரை சாப்பிட்டாங்க. வியாதியை தந்து எனக்கு பாடம் கற்பிக்கிறார். ஏனென்றால் காலையில் நான் தலையில நின்னது அவருக்கு போதலை. ரைட்? நான் இந்த மாதம் உபவாசம் பண்ணலை, எனக்கு இந்த வியாதி வந்துட்டு, எனக்கு இந்த ஆக்சிடெண்ட் வந்துட்டு. இப்படிப்பட்ட பச்சை பொய்யை நம்புகிற அல்லது பச்சை பொய்களை விதைக்கிற பிசாசன் ஏஜெண்டுகளை தயவு செய்து மனம் திரும்புங்க. அவர் ஒருவரையும் தீங்கினால் சோதிக்கிற தேவன் அல்ல. வியாதி ஒரு தீங்கு, தரித்திரம் ஒரு தீங்கு, ஆக்சிடென்ட் ஒரு தீங்குங்க. யாக்கோபுல பச்சு எப்ப ஒருவரையும் தீங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. பாருங்கள், எனக்கு 3 வியாதிகள், 2.5 கோடி ரூபாய் கடன், திக்கு முக்காடி போய் இருக்கும் பொழுது எனக்கு இந்த கேள்வி வருது, எப்போ அவர் சோதிப்பார்ப்பா? பிசாசு ஏஜென்ட்டுகள்லாம் சொல்கிறாங்க சோதிப்பார். எப்போ இந்த அளவுக்கா சோதிப்பார்? அவர்கிட்ட இரக்கம் இல்லையா? என்னைய கடன்காரங்க ஓட ஓட விரட்டுறாங்களே, ஆஸ்பத்திரியில் போய் நான் உட்கார வேண்டியிருக்க, இவ்வளவு சோதிப்பாரா என்று ஒரு கேள்வியை ஆவியானவர் எனக்குள்ள எழுப்பினார். அன்றைக்கு வழியை திறந்துட்டுங்க. அப்படி சொல்லுவது தவறு. ஏற்கனவே வழி திறந்து தான் இருந்து, ஆரோக்கியம் அடைய சுகத்தை பெற்றுக்கொள்ள வழி திறந்து தான் இருந்தது. காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை நான் இப்பொழுது கிருபையாக பெற்றிருக்கிறேன். ஏற்கனவே அந்த பலன் எனக்கு ஆயத்தமாக தான் இருந்தது. பிரச்சனை என்னன்னா, தேவன் திறந்து வைத்திருக்கிற கதவு நம்ம கண்களுக்கு தெரியல. ஏனென்றால் அந்த நியாயப்பிரமாணமாகிய கண்ணாடியை மாட்டி விட்டாங்க. உன் ஜெபம் போதாது, பரிசுத்தம் போதாது, நிறைய நேரம் தலைகீழ நிற்கணும். Nothing doing, it is just by faith. இயேசு கிறிஸ்து என்னை சிலுவையிலே எனக்காக மரித்ததினாலே என்னை முற்றிலுமாக தகுதியாக்கி விட்டார். அவர் உயிரோடு எழுந்ததினாலே நானும் அவரோடு கூட உன்னதங்களிலே வீற்றிருக்கிறேன். நான் மனிதன் அல்ல, தேவன். இந்த சத்தியங்களை திரும்ப திரும்ப தியானிங்க. இப்போ வாழுகிறீர்களே பரிதாபமான வாழ்க்கை, அதை நீங்கள் வாழவே முடியும். அப்போது பிசாசுடைய பொய், அந்த பிசாசுக்குடைய ஏஜென்ட்டுகள் மூலமாக அந்த பொய்க்கு பிதாவானவன் எதை நம்ப வச்சுட்டானா, தேவன் வியாதியை தந்து திருத்துகிறார் என்கிற பொய்யை சக்சஸ்ஃபுல்லாக நம்ப வச்சுட்டான். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன பாருங்க, ஒரு மகள் என்னை அழைக்கிறான். அன்னைக்கு அவள் முழுசும் அவளுக்கு வைத்த வலி. அவள் என்ன நினச்சிட்டா, காலையில் புருஷன் கூட சண்டை போட்டாளாம், எனவே ஆண்டவர் இவளை சிட்சிக்கிறார்னு நினச்சிருக்கா. சாயங்காலம் 6 மணிக்கு கூப்பிடுற அங்கிள் ஒரே வைத்த வலி, பிரேக் பல போய் சாத்தானே. 1 hour கழிச்சு கூப்பிடுற அங்கிள், நீங்கள் சொன்ன நேரத்தில் வைத்த வலி போயிட்டு எனக்கு தாங்க முடியாத வைத்த வலியாக இருந்தது. நான் காலையில் என் புருஷனை திட்டிட்டேன், ஆண்டவர் என்னை வியாதியை கொடுத்து திருத்துகிறான்னு நான் நம்பிட்டேன். எந்த அளவுக்கு நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறீர்கள்? கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். இப்படியாங்க அவர் சோதிப்பார். எந்த வியாதிங்க? கேன்சர் வியாதி. <laughs> கேன்சர் பிசாச போனா போயிடுவா, நீங்க தான் சொல்ல மாட்டீங்களே, நீங்க தான் சாபத்தை விரும்புகிறீர்களே. இந்த நாள் உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகிற நாள். இரண்டாவது, எந்த பொய்யை பிசாசு நம்ப வச்சு விட்டான் என்றால் மாய்மாலமான தாழ்மை. நான் தெள்ளு பூச்சி, நான் யாரு? பாவி, நான் பூச்சி, புழு. ஐயா, இந்த பூச்சி புழுக்களுக்காக தேவன் இவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாரா? சொந்த குமாரன் என்று பாராமல் அவருடைய மாம்சத்தையும் அவருடைய ரத்தத்தை சிந்துவாரா? இந்த பூச்சி புழுவுக்கா இவ்வளவு காஸ்ட்லியா இன்வெஸ்ட் பண்ணாரு? <laughs> எப்பா, இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து என்ன சொல்றாரு? நீங்கள் தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறதுனால நீங்கள் தேவர்கள்.
You are not a human being. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy we have, right? கர்த்தர் நல்லவர் பாருங்க. ஓ thank you Lord. அருமையான தேவர்களே, முதல் பெற்றோரை போல நீங்களும் என்ன செய்யக்கூடாது? பொய்யை நம்பக்கூடாது. முதல் பெற்றோர் எப்படி இருந்தாங்க? தேவர்களை போல தான் இருந்தார்கள். என்னுடைய சாயல், என்னுடைய ரூபம், நீங்க தேவனை போலவே இருக்கிறீங்க. நாங்க ஐயா இயேசு கிறிஸ்து இன்னும் பெரிய லெவல்ல கொண்டு வச்சுட்டாருங்க. நீங்கள் தேவர்களாகவே இருக்கிறீர்கள். பூச்சி புழுன்னு சொல்லுகிறதுனால தான், அந்த மாய்மாலமான அந்த தாழ்மையை நீங்கள் அணிந்திருக்கிறதுனால தான் பூச்சியாக புழுவாக ஒருத்தனும் உங்களை மதிக்க மாட்டேங்க. காரி துப்புகிறான். நீ என்னம்மா, நீ நம்ம சாமியை விட்டுட்டு போனா நடுத்தருவில் நிற்கிறிய, உன் புருஷன் செத்து போயிட்டான், உன் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகுனா குழந்தை பிறக்கலை, ரைட்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மனம் திரும்புங்கங்க. நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல, தேவனுடையவர்கள். தேவனுடையவற்றை புழு பூச்சின்னு சொல்றதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? மாய்மாலமான தாழ்மை அதுதான். உண்மையான தாழ்மை என்ன தெரியுமா? தேவன் உங்களை பார்த்து என்ன சொல்லியிருக்கிறாரு? நீங்கள் தேவர்கள். இதை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் உண்மையாக தாழ்மை உள்ளவர்கள். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. ரைட்? நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். மரம் மலையை பார்த்து பேசுறாது போயிடும், பாவங்களை நீங்க மன்னிக்கலாம். இதெல்லாம் சொன்னவர் இயேசு கிறிஸ்துங்க. இதை ஏற்றுக்கொள்ளுவதுதான் எனக்கு தெரிந்தபடி தாழ்மை. தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்வது தானங்க தாழ்மை. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. Thank you master. இந்த நாளில் என்னுடைய பிள்ளையுடைய மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிற பிசாச தலை சாத்தானே. மூன்றாவது போய் எதை நம்புறீங்க பாருங்களேன். ஏழ்மையா இருப்பது ஒரு தெய்வீகமான நிலை என்கிற அப்படிப்பட்ட ஒரு மாயையை விதைச்சிட்டான். ஏன்னா பாஸ்டர்ல பாதி பேர் நடுத்தரில் தான் இருக்கான். பாஸ்டர் இருந்தாலே எப்படி தான் இருக்கணும்? செருப்பு இல்லாமல், ஒரு பைக்கு கூட வாங்க வக்கு இல்லாமல், இப்படிப்பட்ட எண்ணமுள்ள பிரசங்கமாக இருந்தால் அதிகங்க. அவர்கள் என்ன செய்வாங்க? ஏழையாக இருக்கதான் தேவனுக்கு பிரியம். போதும் என்கிற மனதனுடைய கூடிய தேவ பக்தி தான் தேவனுக்கு பிரியம். ஐயா, இது தெய்வீகம் அல்ல, பிசாசிகம், <laughs> டெவிலிசம். நான் சில வசனங்களை வாசிக்கவா உங்களுக்கு? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை நமக்கு தந்திருக்கிறாரு. ஐயா, நீ உன் தரித்திரத்திலிருந்து உன்னுடைய கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அவர் சிலுவையில் என்ன செஞ்சார்? தரித்திரர் ஆனார். Not for two reason, but only for one reason, to make you rich. உன்னை கோடீஸ்வரனாக்க.
ஏழை கோலமானார். 2 கொரிந்தியர் 8:9 என்னது சொல்லுங்க, வாசிக்கவா உங்களுக்கு? 2 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 9வது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. வேற எதற்காகவும் அவர் சிலுவையிலே தரித்திரர் ஆகலைங்க, உங்களை கோடீஸ்வரனாக்க. எதனால கோடீஸ்வரனாக்க? தம்முடைய ஐஸ்வர்யத்தினால் உங்களை நிறைக்க. நம்முடைய தேவன் யார்? ஐஸ்வர்ய சம்பன்னர். அப்ப அவருடைய பிள்ளை ஏழையா இருக்க முடியுமா? ஒரு கோடீஸ்வரனுடைய பிள்ளை பிச்சைக்காரனா இருக்க முடியுமா? சபையே மனம் திரும்பு. நீ ஏழையா இருந்து மார்வாடி வீட்டிலையும் கடனிலையும் மூழ்கி இருக்கிறனால தான் இன்னும் அநேகர் தேவனண்டை வர பயப்படுகிறார்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. அப்போ தேவரக ஐஸ்வர்யவனாக்க தேவன் உன்னை என்னோடு இணைத்திருக்கிறார். அருமையான தேவர்களே, அதே 2 கொரிந்தியர் 9:8 பாருங்க. ஏன் நீங்கள் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்க வேண்டும் என்றால், மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாக இருக்கணுங்க. எல்லாவற்றிலும், வெள்ளியிலும் பொன்னிலும் ரத்தின கற்களிலும் முத்துக்களிலும் டாலர்களிலும் நீங்க எப்படி இருக்கணும்? சம்பூரணமா இருக்கணும். அதே வசன காரணத்தை சொல்லுகிறது, சகலவித நற்கிரியையிலும் நீங்க பெருகணும். சகலவித நற்கிரியைகளிலும் நீங்கள் பெருகத்தக்கதாக தேவன் உங்களை சம்பூரணமுடையவர்களாக உயர்த்தும்படியாக இந்த செய்திகளை கேட்கக்கூடிய வாஞ்சையையும் வாய்ப்பையும் தந்திருக்கிறார். தொடர்ந்து எங்க செய்திகளை கேளுங்க. உங்க கடன் பிரச்சனையை தேடியும் காணாதிருப்பீர்கள். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய விருப்பம் என்னங்க? நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கணும். This is the plan of the Lord. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. நான்காவது, பொய்க்கு பிதாவானவன் அல்லது பிசாசுடைய சொந்த பொய் என்ன தெரியுமா? அழுது ஜெபித்தாதான் தேவனால் ஆசீர்வதிக்க முடியும். ரைட்? நான் உங்களுக்கு நேரடியாக ஒரு கேள்வி கேட்குறேங்க. யாருக்கு அழுக வரும்? இந்த ஒரு கேள்விக்கு கண்டுபிடிங்க, தூக்கி தூர போடுவீங்க. இன்னைக்கு பிரசங்கிமார்கள் மேடையில் நின்று கண்ணீர் வடிக்கிறாங்க, அதுக்கு பெருங்கூட்டம் போகுது. அங்கே போகிற அநேகர் என்னிடத்தை தொடர்பு கொள்கிறாங்க. ஐயா நீங்கள் சொல்கிறது தான் சரியா ஐயா, நான் 20 வருஷமாக இவருடைய பிரசங்கத்தை கேட்டுட்டே இருக்கேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன். அழுகையின் ஜெபத்துக்கு 5 பைசா கூட கிடைக்காது. பழைய செய்திகளை கேளுங்க. ஒரே காரணங்க, 2 காரணம் வேண்டாம் ஐயா. விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்திலிருந்து எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. ரைட்? யாக்கோபு 1:6-7.
அப்போ உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் அழுகை வருமா? இந்த ஒரு கேள்வியை யோசிங்க. அழுது ஜெபிச்சா ஏதாவது கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? கிடைக்காதுங்க. ஏன் கிடைக்காது? விசுவாசம் இருந்தால் அழுகை வராது. அப்போ அழுகை என்றாலே நீங்க அவிசுவாசிக்கிறீங்க, எதுவுமே தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. எந்த பொய்யை நம்ப வச்சுட்டா? அழுது ஜெபிச்சா போதும். ஹல்லேலூயான்னு சில ஃபோன் பண்ணுவாங்க, பிரதர் நான் நல்லா ஜெபிக்கிறேன் பிரதர், நல்லா இரவும் பகலும் அழுது ஜெபிக்கிறேன், ஆனால் அநேக கஷ்டத்தில் இருக்கேன். யாருமா சொன்னால் அழுது ஜெபித்தா ஏதாவது கிடைக்கும் என்று? யாக்கோபு 1:6-7 திரும்ப திரும்ப படிங்கங்க. கனவு கோண காணாத, நினைக்கவே செய்யாத, ஒன்றுமே கிடைக்காது. நான் ஒன்றை சேர்த்து சொல்கிறேன், நீங்கள் அழுகையின் ஜெபத்தை நீங்கள் பிடித்து கொண்டு இருக்கிறதுனால அநேக நன்மைகளை இழந்திருக்கிறீங்க. மனம் திரும்புங்க, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. ஜெபிக்க சிறந்த வழி 300 ரூபா அந்த புஸ்தகங்க. என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க, அந்த புஸ்தகத்தை உங்களுக்கு அனுப்புகிறேன். ரைட்? ஜெபம் செய்ய சிறந்த வழியை கற்றுக்கொள்ளுங்கள். விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஜெபத்துக்கு மாத்திரம்தான் பரலோகம் பலம் கொடுத்திருக்கு. இன்றைக்கும் அந்த நியதி மாறவில்லை. அடுத்த பொய், பிசாசு சொல்ற பொய், முழங்கால் போட்டாதான் ஜெபம். ஜெபம் என்றால் என்னங்க? நான் சொல்றேன், நமக்கும் தேவனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் தான் ப்ரேயர். இப்போ இந்த செய்தியை 20 நிமிஷம் கேட்குறீங்க, தேவனோடு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க, வசனத்தை வாசிக்கிறீங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க. ரைட்? ஜெபம் எதுக்கு பண்ணணும்? தேவனிடத்தில் எதையாவது பெற்றுக்கொள்ளணும். ரைட்? எலியாவை எடுத்துக்கொள்ளுங்க, எலிசாவை எடுத்துக்கொள்ளுங்க, இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொள்ளுங்க, பவுலு பேதுருவை எடுத்துக்கொள்ளுங்க. அநேக நன்மைகளை ஜனங்களுக்கு பெற்றுக் கொடுத்தார்கள். ஒரு இடத்துலையும் முழங்காலே போடலைங்க. என்னய்யா இப்படி சொல்றீங்க? ஒரு இடத்துலையும் முழங்கால் போடலப்பா. தபித்தாளை உயிரோடு எழுப்பதான் ஜெபம் பண்ணான் இருக்குங்க. அது அவசியம் இல்லை ஐயா. இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் இருக்கும் பொழுது நீங்கள் முழங்கால் போடுவது தப்பு இல்லை. சரி, என்னிடத்துல ஒரு சகோதரி ஒரு 200 கிலோமீட்டர் என்னை தேடி வந்தாங்கங்க. அவங்க 150 கிலோ வெயிட் இருக்காங்க. <laughs> சரியா? வந்த பிறகு சொல்கிறாங்க, பிரதர் 10 வருஷமாக குற்ற உணர்வில் இருந்தேன். என்ன குற்ற உணர்வு? ஐயோ எனக்கு முழங்கால் போட முடியலையே, 140 கிலோவை சுமக்கவா முடியும்? நீங்கள் முழங்கால் போடாத ஜபத்துக்கும் தேவன் பதில் கொடுப்பாருன்னு சொன்னீங்க. உங்களை பார்க்க ஆசையாக வந்துட்டேன். வந்து காணிக்கை கொடுத்துட்டு போகிறாங்கங்க. ஐயா, இது முழங்காலிலிருந்து விடுதலை கொடுக்கிறதே ஒரு மிஷனை ஆரம்பிக்கலாம் போலுக்கு. தேவனுடைய வார்த்தையை நம்புவதற்கு பதிலாக முழங்கால நம்ப வச்சுட்டு சபை சாத்தானுடைய தந்திரம். எப்போ 1 மணி நேரம் நேர் முழங்கால நின்றுட்டேன், பரம திருப்தியாக முழங்காலிருந்து எழும்புறாங்க, 10 பைசா கிடைக்காது. விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஜெபத்துக்கு மட்டும்தான் கிடைக்குங்க.
அங்கே பஞ்சம் வந்துட்டுங்க. எலிசா முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணானா? ரைட். அங்கே முடவனை எழுப்பணுங்க, முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணானா? ரைட். பழைய ஏற்பாட்டில் சடலங்களை எழுப்புனாங்கங்க, முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணலங்க. கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்தினா ஜீவன் திரும்ப வந்து, அதானே ஜெபம். ஜெபம் என்றால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆண்டவர்கிட்ட வந்து எதையாவது வாங்கணும். அருமையான தேவர்களே, நான் சாட்சி சொல்கிறேன் பாருங்க. கிருபை கிருபை கிருபை. தினந்தோறும் எனக்கு ஒரு 10-15 ஃபோன் வருது. 12 கண்ட்ரிலேருந்து வருது, பல தேசங்கள்லேருந்து வருது. நீ காலையில் ஸ்ரீலங்காவிலேருந்து ஒருத்தர் பேசுகிறார், பிரதர் எனக்கு தீராத வயிற்று வலி பிரதர். ரைட். சரி பிரதர் முழங்கால் போடுங்க. நானும் இந்தியாவில் முழங்கால் போட்டிருக்கேன். 10 நிமிஷம் ஜெபம் பண்ணலங்க, 10 வினாடி கூட ஜெபம் பண்ணல. பிரதர் உங்கள் வயிற்றுல கை வைங்க, வச்சுட்டிங்களா? கையை எடுத்துருங்க. எடுத்துட்டேன் பிரதர். செக் பண்ணுங்க பிரதர், வலியே இல்லை பிரதர். இதுதாங்க வினாடி ஜெபம். அழுகை ஜெபத்துக்கு 5 பைசா கிடைக்காது. ரைட். நீங்கள் முழங்கால் போடாமலே இயேசு கிறிஸ்துவை போல பேசுங்க, எலியா எலிசாவை போல பேசுங்க, லாசருவே வெளியே வா என்று சொன்னாரே அதை போல பேசுங்க, மலை போல இருக்கிற பிரச்சனையை பேசுங்க, அந்த பிரச்சனையை தேடியும் காணாதிருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹalleluya. Oh thank you Lord for your goodness. கர்த்தர் நல்லவர் பாருங்க. இன்னும் பாருங்க, இன்னும் எதெல்லாம் பொய்ய, எந்த பொய்யெல்லாம் நம்ப வச்சுட்டா, நான் எந்த அளவுக்கு பரிசுத்தமாய் வாழுகிறேனோ அதுதான் பரிசுத்த ஜீவியம். இல்லை. அப்ப எது பரிசுத்தம்? இயேசு கிறிஸ்து சிலுவையில என்ன செஞ்சாரு? உங்களை நீதிமான் ஆக்கினார் பாருங்க. அதை விசுவாசிக்கிறதுனாலதான் பரிசுத்தம். 2 கொரிந்தியர் 5:21, நாம் கிறிஸ்துவுக்குள் தேவ நீதி ஆகும்படியாக பாவம் அறியாத அவரை பாவமாக்கினார். ஐயா உங்க பாவத்தை தூக்கி அங்க வச்சுட்டாரு, அவர் மேல இருந்த பரிசுத்தத்தை தூக்கி என் மேல வச்சுட்டாரு. அதனால்தான் எபிரேய நிருப ஆக்கியோன் முழங்குகிறார், அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். You have been sanctified. பரிசுத்தமாக எங்கே ஓடாதீங்க. நீங்கள் ஆவி மனுஷனிலே பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்கிற சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஆவி மனுஷனிலே நீங்கள் பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்கிற சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஆவி மனுஷனிலே நீங்கள் தேவ நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்கிற சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். அநேக பாவத்திலிருந்து வெளியே வருவீங்க.
ஆனாலும் 100க்கு 100 உன்னால் வெளியே வர முடியாது. இந்த பாவம் நிறைந்த உலகத்தில் நம்முடைய கீழ்ப்படிதலில் குறைவு இருந்தாலும் தேவனுடைய அன்பு மாறவே மாறாது என்பது நல்ல செய்தியை மாத்திரம் சொல்ல விரும்பல. அவருடைய அன்பு உன் மேல பெருகிட்டே தான் இருக்குப்பா. அவர் உன்னை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே தான் இருக்கும். உன்னை வைத்து இந்த பூமியை உலுக்க விரும்புகிறாரே, அந்த அவருடைய திட்டமும் பெருகி கொண்டே தான் இருக்கும். ஏனென்றால் பெருக்கம் என்பது உன்னுடைய தலையெழுத்து மகனே மகளே.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.